சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ஃபயர் விடல அப்படின்னா கூட மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஹவுஸ்மேட்ஸும் ஃபயர் விட்டுக்கிட்டாங்க. ஒரு பக்கம் எஃப்ஜே மற்றும் அரோராவுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் திவ்யா மற்றும் சாண்ட்ராவுடைய பிரச்சனையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள இவங்களே வந்து சண்டை போட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த டெக்கோரம் டெக்கோரம் அப்படின்னு ஒரு சொன்னாங்கல்ல, அது கோர்ட்லேயும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, விஜய் சேதுபதி வந்தாலும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இஷ்டத்துக்கு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் போகிற போக்கில் பார்வதியே நீ ரொம்ப அநாயங்க தான் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விக்ரம் ஒரு குத்து குத்துனதாக இருக்கட்டும், விக்ரம் பண்ணுறதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மூஞ்சை இப்படி வச்சுக்கிட்டா நம்புற மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்களை வக்கரத்தை வச்சு வெளுத்து வாங்கினதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்த எபிசோடோட ஹீரோவாக அரோரா அவர்கள் மாறியதாக இருக்கட்டும். எனக்கு என்னமோ அரோரா அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. என்ன சீசனே அப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். விஜய் சேதுபதி சார் உள்ளர வந்த உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாப்புல, வழக்குகளும் விசாரணைகளும் நிறைய நடந்துச்சு, அதில் ஒரு சில வழக்குகள் போட்ட உடனே தெரிஞ்சிடும், இந்த வழக்கெல்லாம் அவங்களே ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி, சில வழக்குகள்லாம் இதெல்லாம் தோத்துருவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் இந்த ஜட்ஜஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வச்சு அதே வழக்கை ஜெயிக்கவும் செஞ்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு இந்த வாரத்தில். ஸோ அந்த டாஸ்க்கை பற்றி விசாரிக்கிறதுக்கு முன்னாடி பாவம் அந்த கேப்டன்சி டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்துச்சுல்ல, அதில் சரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அதை முதல்ல வந்து அவங்களுக்கு காமிச்சு முதல்ல வந்து குளிர்ச்சி ஊட்டிட்டு அதுக்கப்புறம் போய் பொழந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஓப்பனிங்கை வந்து கொடுக்குறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் ஒட்டு மொத்த ஹவுஸ்மேட்ஸுக்கும் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா குறும்படம் போட்டு காமிச்சோடனே சிரிப்புன்னா சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு, அடடட நாங்களா இப்படிலாம் பண்ணோம், எங்கள் மனசுக்குள்ளேயும் அதுவும் எங்களுக்குள்ளேயும் ஒரு குழந்தைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. பாருங்க இந்த டாஸ்க் நம்ம எப்படியெல்லாம் விளையாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் மன மகிழ்ச்சியோட பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போதான் விஜய் சேதுபதி அவர்கள் குறும்படம் முடிஞ்ச உடனே சுபிக்ஷா அவர்கள் கிட்ட கேட்குறாங்க, சுபிக்ஷா ஏமா நீ அழுத அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இல்லைங்க சார் என்னை தூக்கி வெளியே போட்டாங்க, ஆக்சுவலாக விக்ரம் கிட்ட கேட்டேன் சார், அவர் பாப்பா அண்ணா கிட்ட எல்லாம் வரக்கூடாதுமா அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே பாசமாக சொல்கிறாப்புல நம்ம அப்படியே ஓரமாக ஒதுங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு விஜய் சேதுபதி சொல்கிறாப்புல, ஏங்க அவர் தான் வந்து அண்ணங்கிட்ட வராத பாப்பா அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் அண்ணங்கிட்ட போகவே இல்லை, ஆக்சுவலாக அவங்கக்கிட்ட தான் பாலே இருந்துச்சு. ஸோ அப்போது நீங்கள் பார்த்து விளையாடணும் சரியாம்மா, இந்த அண்ணன் தங்கச்சியெல்லாம் அப்புறம் வெளியே வச்சுக்கோங்க, கேம்லலாம் வச்சுக்காதீங்க அப்படின்றத சொல்லாமல் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போதே சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் நான் இதுக்கப்புறம்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டேன் சார், இதுக்கப்புறம் அடிச்சு ஓட விட்டுருவோம் பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக டேரெக்டாக கொஷினுக்கு வந்து போகிறாப்புல. எதை பற்றி கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணீங்கல்ல, அது ஆக்சுவலாக அஞ்சு பர்சன்ட் கூட நல்லாவே இல்லை, ஏன்னா அந்தளவுக்கு கேவலமாக தான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஏன்னா கொஞ்சம் கூட டெக்கோரம் கிடையாது, டீசென்சி கிடையாது, இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டே வந்திருக்கீங்க. ஏங்க நீங்கள் எல்லாம் ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்க தானே, கானா வினோத் ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க தானே, டெக்கோரம் மெயின்டைன் பண்ண மாட்டீங்களா? அந்த இடத்துல போய் நீங்கள் டேரக்டர் சொல்கிறத வந்து கேட்பீங்களா, இல்லை உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறதை சொல்லி கேட்டுட்டு இருப்பீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை சார் நான் நிஜமாவே வந்து டேரக்டர் சொல்கிறத தான் சார் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அப்புறம் ஏன் இங்கே வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்படின்னா பிக் பாஸ்னா தக்காளி தொக்கா, மரியாதை இல்லையா, டெக்கோரம் இல்லையா, நீங்கள் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பீங்களா? கானா வினோத் நீங்கள் பாடுற பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணுவீங்க, காமெடி பண்ணுவீங்க, பட் இருந்தாலும் டாஸ்க்குன்னு வரும்போது அதுக்கான மரியாதையும் நீங்கள் கொடுக்கணும்ல, அதுதான் நீங்கள் பிக் பாஸையும் எங்களையும் மக்களையும் மதிக்கிறதுக்கான அர்த்தம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லிட்டு இருக்காப்புல. யார் வந்து டெக்கோரத்தை ஃபாலோ பண்ணல, ரொம்ப அநாயகமாக வந்து இருந்துட்டு இருந்தாங்க, அந்த டாஸ்க்கை வந்து சரியாக பண்ண விடாமல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஸோ அதுக்கு நம்ம கனியக்கா எந்திரிச்சு டெக்கோரம் சுத்தமாக கடைபிடிக்காதது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கண்டிப்பாக அது நான் பார்வதியை தான் சார் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் மற்றவங்க கேஸுக்காவது வந்து அப்படி இப்படி வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கேஸுக்கு பேசிக்கிட்டே வந்து இருந்தாங்க சார். எத்தனையோ தடவை சொன்னோம் சார், ஆனால் அவங்க கேட்கவே இல்லை சார். இவ்வளோக்கு இவங்க லாயர் ஃபேமிலின்னு வேறு சொன்னாங்க சார், ஆனாலும் இப்படி தான் சார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கனியக்கா சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து திவ்யா எந்திரிக்கிறாங்க. திவ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட்டை வந்து சொல்கிறாங்க. சார் நான் ஜட்ஜாக இருந்தேன் சார், அந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க சார் ஆடியன்ஸாக. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்க சார். அப்போ நான் சொன்னேன் சார், பார்வதி நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் சார். அப்பயே ஒரு மாதிரி முகபாவனையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க சார். அதுக்கப்புறம் வெளியெல்லாம் வந்துட்டோம் சார், சாப்பிட்டுட்டு இருந்தோம் சார். அந்த நேரத்தில் வந்து கேட்குறாங்க சார், இங்கே பாருங்கள் நீங்கள் கோட்டு போட்டிருக்கீங்களே அதுக்கு தான் மரியாதை சரிங்களா, ஸோ சும்மாவெல்லாம் சீன் போடக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சார் அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே வந்து இருக்கும்போது நம்ம பார்வதி அவர்கள் சார் மற்றதை நான் சொல்கிறேன் சார், நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. அதுக்கு விஜேஎஸ் இருங்க இருங்க நீங்கள் சொல்லுவீங்க இருங்க, என்ன அர்ஜென்ட்டு, நீங்கள் தான் தைரியமான ஒரு ஆளாச்சே, வெயிட் பண்ணுங்க சொல்லுவீங்க இருங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சி விட்டுருப்பாப்புல பார்வதியை. அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் முழுமையாக பேசி முடிச்சதுக்கப்புறம் பாரு இப்போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் கேட்ட உடனே, சார் எங்கள் வீட்டில் எல்லாருமே கிரிமினல் லாயர் சார், ஸோ அதனால் எனக்கு தெரியும் சார் இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சரிம்மா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் டெக்கோரம் எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஒழுக்கமாக எப்படி இருக்கணும் அந்த கோர்ட்டில் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல, தெரிஞ்சு இருக்கும்ல, அப்போ நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது சரிதானே சரிதானா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜேஎஸ் வந்து கேட்குறாப்புல. சரி அதெல்லாம் ஓகேம்மா அதை விடுமா, எஃப்ஜே நீ என்னப்பா சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை சார் அதாவது உங்கள் வீட்டில் எல்லாரும் ஃபே லாயர் ஃபேமிலின்னு சொல்கிறீங்களே, ஆக்சுவலாக இந்த டெக்கோரமெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா, சும்மா பேச்சுக்கு தான் நீங்கள் வந்து லாயர் ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பார்வதிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஒருவேளை அவன் சொன்னது கரெக்டான பாயிண்டாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜேஎஸ் வந்து கிளியராக சொல்கிறாப்புல. உடனே பார்வதி பேசினேன் சார், வாயை மூட்டு அமைதியாக உட்காந்துருக்கணும் சார், ஆனால் பேசிட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்ற மாதிரி பார்வதி சொன்ன உடனே விஜேஎஸ் வந்து சொல்கிறாப்புல, அதை தான் பார்த்தேனே அதான் பார்த்தேனே, ஒரு முறை நீங்கள் பரவாயில்ல அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம், கோர்ட்டாகவும் தெரியல, ஹவுஸாகவும் தெரியல, இது விளையாட்டாகவும் தெரியல, டாஸ்காகவும் தெரியல, ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி நடக்குது அப்படின்றதே புரியவே இல்லை. பார்வதி, உங்களுக்கு இதெல்லாம் புரியுதா இல்லையா? ஆரம்பத்துலேருந்து நான் இப்படி தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே வந்து இருக்கேன், நீங்கள் பேசிக்கிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது அந்த டெக்கோரம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணவே மாட்டீங்களா? ஸோ தயவு செய்து இது உங்கள் வீடுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இது வந்து பிக் பாஸ் ஹவுஸ், எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், என்ன டாஸ்க்கோ அதை பண்ணணும், என்ன அதுக்கு தேவையோ அதை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கணும், அதை விட்டு இஷ்டம் போலவெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் வந்து பொழந்து எடுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் விஜேஎஸ் வந்து கானா வினோத் கிட்ட கேட்குறாப்புல, டெக்கோரம் எப்படி நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது, டெக்கோரமா சார் அப்படின்னா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவருக்கு வந்து சொல்லவே தெரியலையாம்பா, அவருக்கு வந்து புரியவே இல்லையாம்பா, டெக்கோரம்னா என்னன்னே தெரியலையாம்பா, அவருக்கு யாராவது சொல்லி புரிய வைங்கப்பா அப்படின்னு சொல்லி கானா வினோத்தை போட்டு கலாய்ச்சி விட்டுருப்பாப்புல. மற்றவங்களாம் வந்து சொல்கிறாங்க, அதாவது ஒழுக்கமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கடைப்பிடிக்கிறதுக்கு பேர் தான் இந்த டெக்கோரம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அமித் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா சார், நான் இல்லை சார் கொஞ்சம் ஜாலியாக கேஸ் போயினுச்சே அப்படின்னு சொல்லி நான் ஜாலியாக பேசிட்டேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சார் என்ன சார் நீங்கள் ஜாலியாக பேசுனீங்க, சரி, அது எந்த கேஸுக்கு? விக்ரம் அவர்கள் கேஸ் போட்டாங்க, அந்த கேஸுக்கு வந்து நீங்கள் ஜாலியாக பேசியிருந்தா ஓகே, அது ஜாலியாக பேசுனீங்க, ரசித்தோம். ஆனால் மற்ற கேஸுக்கு ஆக்சுவலாக பார்வதி மற்றும் நம்மளுடைய கமருதனுடைய கேஸ் வந்து ரொம்ப சீரியஸான ஒரு கேஸ் தானே சார், அதில் போய் நீங்கள் ஜாலியாக கவுண்டரை போட்டு என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி சார் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கானா வினோத் அவர்களை போட்டு பொழந்து எடுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் சிறிய இடைவேளை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாப்புல. போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அக்கா சொல்கிறாங்க, என்னங்க எவ்வளோ அவ்வளோவா பேசிட்டு நான் அவ்வளோ அநாயகமாக இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் அவ்வளோதான் பேசுகிற, அதை விட அதிகமாக பேசுகிற அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வேற போட்டு பொட்டு பொட்டுன்னு உடைக்கிறாங்க. பக்கம் இருக்கிற வினோ விக்ரமு, பார்வதி உனக்கு வந்து அனாயிங் அப்படிங்கிறது வந்து அப்படியே உன் ஜெனட்டிக்லேயே வந்து இருக்குது, நிறைய இருக்குது, புரியுதா? நீ எப்பயுமே அனாயிங்க தான் அதிகமாக பேசுவ சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்களை நம்மளோட விக்ரம் அவர்கள் ஒரு தட்டு தட்டியிருப்பாப்புல. ஆனால் பார்வதி எந்த விதமான எமோஷன்ஸும் அந்த இடத்துல காட்டாமலே போயிட்டாங்க. என்னால் அதை தான் ஏற்றுக்கவே முடியல. இந்நேரம் பழைய பார்வதியாக இருந்தால் இதை வச்சே கட்டம் கட்டி அடித்து விக்ரமை போட்டு துவைச்சி அதை வச்சு ஒரு பத்து கண்டென்ட் உருவாகி அதில் ஒரு சிம்பத்தி, அதில் ஒரு எம்பத்தி, அதில் ஒரு ஓட்டிங்கு, அதில் ஒரு விக்டிமு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி வேற மாதிரி பண்ணியிருப்பாங்களே. ஆனால் ஏன் விட்டாங்க தெரியலையே. அடுத்ததா பாரு மற்றும் கமருதனுடைய கேஸை வந்து விசாரிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாயர் மற்றும் மக்கள் மன்றம், ஸோ இவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது டிசப்பாயின்மெண்ட் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார் கண்டிப்பாக வந்து இருந்துச்சு சார், ஸ்ட்ராங்கான ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து பண்ணலை நம்மளுடைய கமருதீன், ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மோசமாக வந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் மன்றம் அப்படின்னு சொல்லி ஒரு மன்றம் வந்து இருந்துச்சு இல்லையா சார், அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே யோசித்து முடிவு பண்ணி ஒரு டெசிஷன்ஸ் வந்து சொல்லியிருக்கலாம் சார் எங்களுடைய கேஸில், ஏன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணோம் சார் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்வதி கமருதீனையும் பிடிச்சி இழுக்கிறாங்க. எப்படி இழுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய கமருதீன் அவர்கள் ஒழுங்காக பண்ணியிருக்கலாம் சார், ஆனால் மற்றவங்க கஷ்டப்பட்டுருவாங்களோ, குறிப்பாக அரோரா கஷ்டப்படுவாங்களோ, நான் கஷ்டப்பட்டுருணும் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் நிறைய பாயிண்ட் பேசாமலே விட்டார் சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கமருதீனை கேட்டோடனே, இல்லை சார் ஃப்ரெண்டு அப்புறம் மோர் தென் ஃப்ரெண்டு, ஸோ சன்ட்ரா நான் வந்து இருந்துகிட்ருக்கேன், எல்லாத்துக்கும் பிரச்சனை நான் தான், ஸோ அதனால் வந்து ஏன் இப்படிலாம் நம்ம பேசணும், எதுக்காக ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் சார். ஸோ அதனால் நான் யார் பக்கமும் பேச முடியல, நான் தெரியாமல் நான் வந்து லாயராக போயிட்டேன்னு நினைக்கிறேன் சார், தப்பாக பண்ணிட்டேன், நான் வந்து எவிடன்ஸ் சொல்கிற மாதிரி ஒரு ஆளாக வந்து போயிருந்துருக்கணும். ஸோ நான் வந்து தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஸோ அதனால் என்னால் எதுவுமே பண்ண முடியல சார். இந்த பக்கம் ஃப்ரெண்டு, அந்த பக்கம் மோர் தென் ஃப்ரெண்டாக வந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ அதனால் யார் பக்கம் பேசுகிறதுனே சுத்தமாக தெரியாமல் ஒரு மாதிரி ஆகிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, நல்லா தான் சார் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாயிண்ட் பை பாயிண்ட்டாக வந்து பார்த்து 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 வந்து பண்ணிட்டு இருந்தான். ஆனால் ஒரு பதினஞ்சு இருபது பாயிண்ட் வந்து எழுதியிருப்பான் சார். அப்படி இருந்தும் அந்த இடத்துல போய் அவன் ஒழுங்காகவே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, வாதாடல சார். ஏன் வாதாடல அப்படின்னா ஒரு மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டா போல. ஏன்னா அரோராவை நம்ம ஹர்ட் பண்ணிடக்கூடாது, இந்த பக்கம் இருக்கக்கூடிய பார்வதியும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது, நம்ம என்னடா தப்பு பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இதனால் ஏதாவது ஹர்ட் ஆகிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டானோ அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜேஎஸ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜேஎஸ் வந்து கேட்குறாப்புல, சூப்பராக போயிட்டுருக்கு, இப்படியே போச்சு அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம், வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி நீங்கள் வந்து கமருதீன் கிட்ட சொன்னீங்களே பாதியில், அதுக்கப்புறம் ஏமா நீங்கள் வந்து கேஸை வின் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, வாதாடுறதுக்கு முழுசாக வந்து அவர் வந்து வரவே இல்லை சார், ஒரு பதினஞ்சு இருபது பாயிண்ட் எழுதணும் சார், பெருசாக அங்கே வந்து எதுவுமே நடக்கலை சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்வதி புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா நம்ம கமருதீன் அவர்கள் வந்து யோசிக்கிறாப்புல, லாயராக வந்ததே பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாப்புல. இன்னொரு பக்கம் நம்ம பார்வதி அக்கா இருக்காங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவனை லாயராக போட்டால் தான் நிறைய விஷயங்கள் வெளிவராது, தேவையில்லாத ஒரு கிளம்சி வந்து ஏற்பட்டுருமோ அப்படின்றதுக்காக அவனை வந்து நான் லாயராக போட்டது அதுக்காக தான். அவனை நம்ம ஃப்ரீயாக விட்டோம் அப்படின்னா அவன் வேறு பாயிண்ட்லாம் சொல்லி நமக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஒரு ட்விஸ்ட் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்கள் வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக நானே சொன்ன ரிவ்யூவில், எப்பா சாமி இதுவே ஒரு பெரிய சூழ்ச்சி தான், கமருதீனை வந்து அவங்க லாயராக போட்டதே ஒரு பெரிய ட்ரிக்கு தான் அது ஆக்சுவலாக சொல்ல போனால். ஏன்னா கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா பார்வதிக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுறதை விட அரோராவுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ்லேயும் மேபி அரோரா அவர்களுக்கு இவர் வந்து சப்போர்ட் பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அண்ட் எவிடன்ஸ் சொல்கிறேன், இல்லை வந்து சாட்சிகளாக வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் போயிடுவாரோ அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவனை தூக்கி லாயராக போடுறான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ லாயராக இருக்கிறதுனால அவங்களால எவிடன்ஸையும் சொல்ல முடியாது ஒன்று, அதே போல் சாட்சியாகவும் வந்து நிற்கவும் முடியாது, புரியுதுங்களா? அதே போல் அவரால் வந்து அரோராவை எதிர்த்து மட்டும்தான் வந்து கேள்விகள் கேட்க முடியும், பார்வதி எதிர்த்து வந்து கேள்விகள் கேட்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பயங்கரமான ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி கமருதீனை அவங்க பக்கம் இழுத்து கடைசியாக கமருதீனுடைய கேம் பிளேயாகவும் மொத்தமாக போட்டு உடச்சி விட்டு பார்வதியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக வின்னும் பண்ணாமல் கடைசியாக நாசனமாக போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். உடனே நம்ம பார்வதி அக்கா வந்து சொன்னாங்க இல்லையா, கமருதீன் அவர்கள் வந்து அரோரா வந்து ஏதோ ஃபீல் பண்ணுவாங்களோ இல்லை கஷ்டப்படுவாங்களோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இப்படி வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு வந்து அரோராவை எழுப்பி நிப்பாட்டி வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஏமா அன்னைக்கு வந்து உங்களை திட்டினாரே அந்த ஃபங்கஸ் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்போ உனக்கு எப்படிமா இருந்துச்சு அப்படின்னு. இல்லை சார் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார் அப்படின்ற மாதிரி அரோரா வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து விஜேஎஸ் வந்து கேட்குறாப்புல கமருதீன் கிட்ட, ஏங்க ஃபங்கஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி ஃபங்கஸ் இருக்குது அப்படின்றத பற்றி மட்டும்தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எங்கெங்கேயோ போய் என்னென்னவோ பாயிண்ட் எல்லாம் எடுத்து வச்சு என்ன துஷாரெல்லாம் இழுத்து என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்களே, என்னதான் உங்கள் கதை? அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா? பதினஞ்சு பாயிண்ட்டை எடுத்து வச்சு அதில் அஞ்சு பாயிண்ட்டை கூட நீங்கள் ஒழுங்காக வாதாட முடியல உங்களால். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துஷாரா இழுக்கிறீங்க, தேவையில்லாமல் என்னென்னமோ டாபிக் வந்து போகிறீங்க, இஷ்டம் போல் பேசிகிட்டு இருக்கீங்க, அடித்து ஊற்றிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அரோராவை வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது, அரோராவுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும், அரோராவுக்கு எதிராக நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி கன்சர்னும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள்லாம் நம்பணுமா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாப்புல. இதில் very very simple, Aurora hurt ஆகுவாங்க அப்படின்றதுக்காக நான் அந்த கேஸை சரியாக வாதாடலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு நம்மளுடைய கமருதீன். அதுக்கு விஜேஎஸ் வந்து கேட்குறாங்க, ஏண்டா அரோரா ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நீ நினச்சிருந்தனா அந்த கிச்சனில் ஒரு சண்டை வந்துச்சுல அந்த பங்கஸ் பிரச்சனைக்காக, அப்பயே நீ வந்து இவ்வளோ பெரிய சண்டை வந்து போட்டிருக்கக்கூடாது. ஆல்ரெடி ஒருத்தனை பற்றி சொன்னாக்கா அவங்க ஹர்ட் ஆகுறாங்கன்னு தெரியுது, அழுகுறாங்க அப்படின்றது தெரியுது, சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் நீ சொல்லிட்டு இருக்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு கேஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது மட்டும் இல்லை அவங்க ஹர்ட் ஆகிடுவாங்க, நான் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ தான் டபுள் கேம் வந்து விளையாடிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி போட்டு உடச்சி விட்டுருப்பாப்புல விஜய் சேதுபதி. அடுத்ததாக ஆதிரை மற்றும் எஃப்ஜே உடைய கேஸ் வந்து வருது. ஸோ அதை பற்றி வந்து விசாரிக்கும் போது ஆதிரை வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் எனக்கு வந்து சத்தியமாக சொல்கிறேன் கன்வின்சிங்காக வந்து இல்லை, ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன், அண்ட் நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் அந்த மாதிரி எதுவுமே வந்து வெளியே வரவே கிடையாது. ஸோ அப்படி வந்து வெளியே வராத போது வந்து என்னாச்சு அப்படின்னா எஃப்ஜே அவர்கள் வந்து ஈஸியாக வந்து தப்பிச்சுட்டு வந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வாதாடி இருந்தால் அது வேறு மாதிரி இருந்திருக்கும் சார், என்ன நான் ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன் சார். ஸோ அதனால் வந்து அது எனக்கு பேக் ஃபயர் ஆன மாதிரி வந்து ஆக்சுவலாக தோத்துட்டு அவங்க என்னமோ அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்திருந்தாங்க சார், அதனால் என்ன சத்தியமாக என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஆதிரை அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ உடனே எஃப்ஜே அவர்கள் வந்து எழுப்பி நிப்பாட்டி வந்து கேட்குறாப்புல, தம்பி எஃப்ஜே நீ என்னமோ வந்து தோத்துட்டு நான் பயங்கரமாக ஜெயிச்சிட்டேன், பிளானை போட்ட மாதிரி வேறு மாதிரி பண்ணிட்டேன், பேச விடாமல் பண்ணிட்டேன், வாயை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிலாம் பேசிகிட்டு இருக்குல்ல, சரி நீ கரெக்டு தான், நீ கேஸில் வின் பண்ணிட்ட, அவளை வாதாட விடல, நீ வாதாட விடாமல் வந்து பண்ணது வந்து பெரிய தப்பு. பட் இருந்தாலும் என்ன கேஸு என்ன கேஸ் சொல்லுங்க பார்க்கலாம். மென்ஸு கார்டு விக்டீம் கார்டு அப்படின்னு வந்து சொன்னாங்களே, விக்டீம் கார்டு விக்டீம் கார்டு அப்படின்னா உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, அவங்க அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து போயிடுவாங்க. அப்போ வந்து விக்டீம் கார்டு பயன்படுத்துகிறா அப்படின்னு சொல்லி நீயே வந்து எத்தனையோ தடவை வந்து சொல்லியிருக்க. ஓகே, அது பேர் விக் விக்டீம் கார்டு, ஓகே, அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். மென்ஸ் கார்டுனா என்னப்பா சொல்லுப்பா, மென்ஸ் கார்டுனா என்ன?
அப்படின்னா என்ன நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல தலைவன். வேற மாதிரி ஒரு கேள்வி இது, தரமான ஒரு கேள்வி. இந்த கேஸ் வந்து நடத்தும் போதே நான் வந்து காரி காரி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தேன் விக்ரமையும் அதே போல் எஃப்ஜியும். கீழே கமெண்ட்ஸில் வேறு நிறைய பேர், ஓ போயா அட்வொகேட்னா அப்படி தான் இருக்கணும், அட்வொகேட் வந்து அவங்களுடைய கிளைண்ட்டுக்கு தான் வந்து எப்பயுமே சாதகமாக வந்து பேசுவாப்புல, நீ என்னையா பேசிகிட்டு இருக்க, நீ என்ன விக்ரமுக்கு வந்து எதிராளியா, பாருவுக்கு பிஆரா அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், டேய் அட்வொகேட்டாக இருக்கிறத விட எப்படி அட்வொகேட்டாக இருக்கிறத விட நேர்மையாக இருக்கிறதாடா முக்கியம். ஒரு அதுதானே அதுதானே நீதி தேவதைன்னு சொல்கிறது, சட்டம்ன்றது சொல்கிறது, லா அப்படின்றதும் அது வந்து அதுதானே. நாம் வந்து அட்வொகேட்டாக இருக்கிறது அப்படிங்கிறதா இல்லை நீதி நேர்மையோடு இருக்கிறது அப்படிங்கிறதா? இப்போ அந்த பொண்ணு எந்த விதத்தில் சஃபர் ஆச்சு, எதுக்காக சஃபர் ஆச்சு, உண்மையாகவே ஆதிரை வந்து அப்படி என்ன தான் வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிறத வந்து விசாரிக்கிறதும் அதை பற்றி வெளியே வர கொண்டு வர்றது தானே வந்து அவங்களுடைய வேலையாக வந்து இருந்திருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா. ஸோ அப்படியே வந்து அவங்க நிறைய அக்யூசேஷன்ஸ் வைக்க வைக்கப்பட்டிருந்தாலும் அதை வந்து இல்லை அப்படிப்பட்ட வேலைகளை நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரிவீட் கொடுத்து வெளியே வந்திருந்தால் அது வேறு மாதிரி இருந்திருக்கும். அது ஆக்சுவலாக எஃப்ஜேவுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் எப்படி ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை எல்லாம் அவங்க வச்சு எல்லா அக்யூசேஷனையும் நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம், நாங்கள் வந்து என்ன சொல்கிறது அது பேர் என்ன என்னமோ ஒன்று சொன்னாங்களேப்பா, நாங்கள் வந்து சாரி கேட்டுக்கிறோம், கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறோம், கில்ட்டாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து முடிச்சு விட்டு செம்ம சந்தோஷம் சந்தோஷத்தில் இப்படி எப்படி ஆடலை வேற மாதிரி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீல் பண்ணியிருப்பாப்புல விஜேஸ். மென்ஸ் கார்டுனா என்னப்பா அதை சொல்லுங்கள் விக்ரம், நீங்கள் தானே அந்த கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணீங்க, மென்ஸ் கார்டுனா என்ன விக்ரம், உங்களுக்கு அப்படின்னா தெரியுமா விக்ரம்? அப்படின்னா உண்மையாகவே எஃப்ஜே அவர்கள் வந்து ஆதிரை கிட்ட மென்ஸ் கார்டை வந்து பயன்படுத்தியிருக்காரா விக்ரம், அப்படி ஒரு அதிகாரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதை நீங்கள் பார்த்தீங்களா? பார்க்காத ஒரு ஆளால் எப்படி வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஏன்னா எஃப்ஜே வந்து சொல்லியிருப்பாப்புல, விக்ரம் அவர்கள் தான் வந்து சொன்னாங்க மென்ஸ் கார்டை வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் வரும், எல்லாம் மச்சான் எல்லாத்தையும் ஒத்துக்கோ, எதுவுமே இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதனால் அவரும் ஒத்துக்கிறப்பாரு. ஓகே, அதுக்காக வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து நல்லவன் வல்லவன் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, விக்கல்ஸ் விக்ரம் சொல்லி தான் எல்லாமே தெரியும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், சரிங்களா? ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ அந்த இடத்துல இந்த மென்ஸ் கார்டுனா என்னப்பா சொல்லுப்பா, அப்படி என்னப்பா நடத்து, நீ என்ன பண்ணிக்கிற நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாப்புல விக்ரம், நீங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூஞ்சை வச்சுக்கிட்டாக்கா நம்புற மாதிரிலாம் கிடையாது. எல்லா நேரங்கள்லையும் நீங்கள் சரியான முடிவுகளை எடுக்கிறீங்க, டெப்த்தான ஒரு முடிவுகளை வந்து எடுப்பீங்க. ஆனால் அது சமன் சில நேரங்களில் அது வேறு மாதிரி வந்து போயிடும். ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. ஸோ இந்த மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே இப்போ வரைக்குமே அது ஆறாத ரணமாக வந்து இருந்துகிட்ருக்கு. அப்படியே வந்து இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அவங்களுக்குன்னு ஒரு தளம் வந்து இருக்குது, அது ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அவங்க ரிலாக்ஸ் ஆகிருப்பாங்க. பட் இப்போ அதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பெருசாக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த அண்ணன் வேற மாதிரி தெறிக்க விட்டுருப்பாப்புல. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஆமாம் இது விஜய் சேதுபதி அவர்களே விசாரிச்சிருந்துருக்கலாமே, ஏன் விசாரிக்கல? இப்போ ஆதிரை கேட்டு தான் ஆதிரை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்களா, மென்ஸ் கார்டுன்னு எதுக்குமா சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆதிரை என்ன சொல்லாமலே போயிருக்க போகிறாங்க, சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். ஆனால் அவரோட வேலை அது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அது அவங்களா முன் வந்து சொல்லியிருந்துருக்கணும் ஒன்று. அண்ட் விஜய் சேதுபதி கிளியராக வந்து சொல்லிட்டாப்புல, இங்கே பாருங்கள், உங்களுக்குள்ளே நடக்கிறது உங்களுடைய பர்சனல், ஓகேவா? ஆனால் நீங்கள் டாஸ்கில் அதுவும் இந்த ஒரு கேஸை நீங்கள் இப்படி கொண்டு போயிருக்கலாம் அப்படின்றது மட்டும் தான் எங்களுடைய இது, ஓகே? நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க, என்ன வேணால் செஞ்சுக்கோங்க, அது வேறு விஷயம், அது உங்களுடைய பர்சனல், உங்களுடைய விஷயம், ஓகேவா? ஆனால் இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு கேஸை நீங்கள் இப்படி டீல் பண்ணியிருந்துருக்கலாம், இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விஜேஎஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து தெரியுது. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பிரேக் வந்து விட்றாங்க. ஆதிரை, அரோரா, திவ்யா இவங்க மூணு பேரும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம திவ்யா அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க, இது எப்போ நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, என்ன இப்படிலாம் பேசணும் அப்படிலாம் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்கள் வந்து போயிட்டு சாரி கேட்குறாப்புல ஆதிரை கிட்ட. சாரி கேட்டும்போது அவங்க வந்து அமைதியாக தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பக்கம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க, திவ்யாவும் அரோராவும் ஆதிரை பக்கம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அரோரா வந்து சொல்கிறாங்க, இல்லை அவன் பேசுனதே வந்து அந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தான், ஒன்றா ஒரு பத்து பத்து பதினஞ்சு பாயிண்ட் வந்து இருக்குது, அதெல்லாம் நான் எடுத்து விட்டேன் அப்படின்னா அவனோட கெரியரே வந்து காலி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிஸ் இஷ்யூ வந்து இருக்குது, நான் வந்து ஒன்றும் இல்லடி, அவன் என்ன விக்ரமா, ஆமாம் அந்த பால் டாஸ்க் வந்து வரும்போது ஒரு அக் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி தான் நான் ஒரு கிஸ் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு நாள் வந்து கேட்டிருந்தேன் எஃப்ஜே கிட்ட. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து முன்னிறுத்தி வந்து வச்சுட்ருக்கான். அது வந்து எப்போ கேட்டு சொன்னாலுமே எப்போ இது பண்ணாலுமே வந்து அதை வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கான். ஆனால் அவன் அரோரா சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கு முன்னாடியே அவன் வந்து கிஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கான் ஆதிரைக்கு, ஆனால் அவன் வந்து கேட்கும்போது மட்டும் அந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கான். So that is called me men's card அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ப்ரூ ப்ரூஃப் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய அரோரா சிங்க்லர் அவர்கள். ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திவ்யா அவர்கள் வந்து கேட்குறாங்க, ஏமா இவ்வளோ விஷயங்கள் வந்து தெரியுது, இதை பற்றி நீ பேசியிருக்கலாமே, ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அரோரா சொல்கிறாங்க, இல்லை இது அவுட் ஆஃப் கான்ட கான்டெக்ஸ்ட்டாக வந்து இருக்கும், ஸோ அதனால தான் இதை பற்றி நான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னும் பத்து பேருக்கு தெரிகிற மாதிரி ஆகிடும், என்ன இன்னும் பத்து பேருக்கு தெரிகிற மாதிரி ஆகிடும், இது வேறு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அரோரா சொல்லும்போது அதுக்கு திவ்யா வந்து சொல்கிறாங்க, ஏங்க இதுக்கு கமருதீனும் எப்ஜியும் ஒரே ஒரு வித்தியாசம் கூட இல்லாத மாதிரி வந்து இருந்துட்டு இருக்காங்களேங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய திவ்யா வந்து சொல்கிறாங்க. ஸோ அரோரா வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லிட்டாப்புல. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி வந்த உடனே இப்படி தான் சார் சொல்கிறாங்க, ஏதோ நட்டில் வச்சுனா தாஸ், ஆனால் பொட்டில் வச்சேன் லட்டில் வச்சேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு டைலாக் வந்து வரும் இல்லையா, ஸோ அதை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நான் என்கிட்ட ஒரு பத்து பாயிண்ட் இருக்குது, பதினஞ்சு பாயிண்ட் இருக்குது, அதெல்லாம் நான் எடுத்து விட்டேன் அப்படின்னா அவரோட கெரியரே வந்து காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லி லிட்ரலாக வந்து த்ரெட்டன் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவாக வந்து மாறுது.
ஸோ அது வந்து அரோரா அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனையே வந்து நடக்குது. எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, எதுவாக இருந்தாலும் நானும் அவளை பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, நீங்கள் ஏன் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அரோராவுக்கு ஒரு பக்கம் வாக்குவாதமும் எஃப்ஜேவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து போய்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்கோம். அரோரா வந்து சொல்லிக்கிட்டே வந்திருப்பாங்க, நீ சொன்னது வந்து தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அரோரா வந்து எஃப்ஜே கிட்ட சொல்லும்போது எஃப்ஜே வந்து நான் சொல்லவா உன்னை பற்றி, நான் சொல்லவா உன்னை பற்றி, துஷாரை பற்றி நான் பேசுவா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் வந்து த்ரெட்டன் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ ஒட்டு மொத்த ஹவுஸ் மேட்ஸ் சரி என்னடா எல்லாரும் என்ன இதுக்கு எதிராக வந்து வரீங்களா, வாங்க வாங்க பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே வந்து எகர ஆரம்பிச்சிட்டான். That is called வெல்ட வெடல பையன் எஃப்ஜே, வெடல பையன் எஃப்ஜே, ஓகேங்களா. ஸோ அவர் வந்து வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழகிறாப்புல. விக்ரம் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த கேஸ் இப்படி முடிஞ்சதுனால தான் இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு, புரியுதா? அதுவே அது வந்து நல்லபடியாக முடிஞ்சிருந்தா அது கதையே வந்து வேறு மாதிரி வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட் வந்து கொடுக்குறாப்புல விக்ரம் அவர்களுக்கு விஜேஎஸ். அதுக்கப்புறம் எஃப்ஜேவுக்கு வந்து அவர் போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துகிட்டு இஷ்டம் போல் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு பொண்ணை வந்து த்ரெட்டன் பண்ணியிருக்கீங்க, அது என்ன பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் வச்சுருக்க, என்ன அதை சொன்னால் வந்து கெரியர் காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் மிரட்டுறது தானே லிட்ரலாக. ஸோ இந்த மாதிரி வேலைகளை தான் நீ வந்து பண்ணிகிட்ருக்க, நீ யார் அப்படின்றது இப்போ தான் வந்து தெரியும், நீ என்ன பண்ணிகிட்ருக்க, நீ என்ன கோமாளித்தனம் பண்ணிகிட்ருக்க, எந்த மாதிரியான வெஞ்சன்ஸ் வந்து வச்சுட்டு விளையாடிட்டு இருக்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் வந்து இருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த கேஸில் வந்து வாதாடியோ இல்லை வென்றுட்டு இருந்தாலேயோ இல்லை தோத்துட்டு இருந்தனாலேயோ மக்களுக்கு என்ன எது உண்மை எது பொய் அப்படின்றதுனா தெரியாமலே வந்து இருந்துகிட்ருக்கு, எல்லோரும் பார்த்துட்டு தானே வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் போட்டு பொழந்து எடுக்கிறாரு. அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொன்னாங்க. அரோரா சொன்னது வந்து கரெக்டான ஒரு விஷயம், அந்த விஷயத்தை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. அண்ட் அரோரா சொன்னது வந்து உனக்கு மட்டும், சாரி அந்த பொண்ணுக்கு மட்டும் சொல்ல, உனக்கும் தான் சேர்த்து வந்து சொல்லியிருக்கு. இந்த பிரச்சனையே நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இது வேறு மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. அதை விட்டு நீங்கள் வந்து உட்காந்து திருடனிங்கெலாம் வந்து பண்ணிட்டீங்க, இதெல்லாம் சரியில்லை எப்ஜி அப்படின்ற மாதிரி பிடிச்சி வெளுத்து விட்றாப்புல. அதுக்கப்புறம் அரோராவுக்கு ஹெவியான அப்ரிசியேஷன், கொஞ்சம் நஞ்சம் அப்ரிசியேஷன் கிடையாது, ஹெவியான ஒரு அப்ரிசியேஷன். உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் சூப்பராக தெளிவாக வந்து ஒரு கேம் பிளே வந்து பண்ணிட்டுருக்கீங்க, இதே கேம் பிளேவை நீங்கள் தொடர்ந்து வந்து பண்ணிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாராட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட விஜேஎஸ் அவர்கள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா அப்ரிசியேஷனுக்கு அப்புறமாக சபரி, சாண்ட்ரா, கமருதீன், வினோத் அப்படின்னு சொல்லி ஆர்டராக வந்து சேவாக்கப்படுறாங்க. அண்ட் ஃபைனலி வியானா அவர்கள் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரலாக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து நடக்குது. எஃப்ஜே ஒரு திருட்டு பையன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க வியானா. ஆனால் வந்து இது தப்பு கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு அவங்க வந்து பேசுவாங்க இல்லையா, பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதியை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க போகும்போது. அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன், மற்றவங்களுடைய விஷயமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்வதிக்கு பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்னை வந்து ஒரு மண்டையை பிடிச்சி கழுவு கழுவுன்னு வந்து கழுவுன ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஸோ அதனால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஆகிடுச்சு. ஆனால் நான் கொஞ்சம் உஷாராயிட்டு அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டேன். ஒரு கால் வாட்ச் தான் நீ வந்து என் மண்டையை வந்து கொஞ்சம் தோண்ட ஆரம்பித்தேன், ஆனால் அதுக்குள்ளேயே நான் வந்து வெளியே வந்துட்டேன் கொஞ்சம் பார்த்துட்டு. ஸோ அதனால் பார்த்து விளையாடு, இன்னும் எத்தனை மண்டையை போய் கிளியர் பண்ண போகிறே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன இஷ்யூவை வந்து மனசுக்குள்ளே வச்சுட்டு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரமுக்கு எதிராக வியானா அவர்கள் வந்து நின்றுருப்பாங்க. போன வாரம் இல்லாமல் அதுக்கு முன்னாடி வாரம். ஏன்னா விக்ரம் எல்லா விதத்துலையும் தப்பு பண்ணுறாரு, அது யாருமே வந்து கேட்குறதே இல்லை, ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல, அப்படியே பண்ணாலே அது சாதாரணமாக கடந்து போயிடுறாங்க. விக்ரம் அப்படின்னாவே நல்லவர், வல்லவர், அன்பானவர், பண்பானவர் அப்படின்ற மாதிரி தான் வந்து மைண்ட் செட்லேயே வந்து இருந்துகிட்ருக்காங்க எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து இது வந்து வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசியிருப்பாங்கல்ல, வியானா வந்து பேசியிருப்பாங்க, சண்டை வந்திருக்கும். ஸோ அதனால் அழுந்திருப்பாங்க, அந்த பக்கெட் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து போயிருக்கும். ஓகே, ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான ரோஸ்ட்லாம் வேறு வாங்கியிருப்பாங்க வியானா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி சொன்னதாக வியானா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ பார்வதிக்கு அந்த பங்கு வந்து இருக்குது. ஏன்னா வியானா, சாண்ட்ரா, பார்வதி அண்ட் ரம்யா இவங்க நாலு பேர் தான் வந்து ஜோடியாக வந்து சுற்றிட்டு இருந்தாங்க கடந்த இரண்டு வாரங்களாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்த விஷயத்தையும் அவங்க போட்டு கொடுத்தாங்க. அந்த விஷயத்தையும் ஸ்டேஜில் போட்டு உடச்சி விட்டு போயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்வதி கிட்டே எல்லாரும் பழகிறதுக்கே ஒரு மாதிரி வந்து யோசிப்பாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம திவ்யா கணேஷ் அண்ட் சாண்ட்ராவுடைய பிரச்சனை மக்களே, இந்த பிரச்சனை எதுக்காக வந்துச்சு, ஏன் சண்டை போடுதுங்க கருமம் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. திவ்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சில பேர் வந்து இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க சார், ஜாலமாடியே வந்து பேசுகிறாங்க, அந்த கவர் எடுக்காது, அது எடுக்காது, இது எடுக்காது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஆக்சுவலாக வந்து திவ்யாவை டேரெக்டாக அட்டாக் பண்ணுற மாதிரி தான் அவங்க வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் திவ்யா கிட்ட டேரெக்டாக வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, விஜய் சேதுபதி கேட்டதுனால வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால நான் அட்ரஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா வந்து உட்காரும்போது என்னால் வந்து நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ், ஓகேவா. ஸோ டேட் ஆனதுனால அவங்களால ரொம்ப நேரம் நிற்க முடியல. ஸோ ரொம்ப நேரம் அடக்கி பிடிச்சிட்டு வந்து இருந்திருக்காங்க. அது ஆக்சுவலாக வந்து அது ரொம்ப மோசமான ஒரு மூமெண்ட், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. கேர்ள்ஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், அண்ட் வினோத் அவர்களுக்கும் அது தெரி தெரிஞ்சிருக்கணும். ஆனால் வினோத் வந்து காதில் கேட்கல, எனக்கு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. ஆனால் அவங்க சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து போயிட்டு அங்கேருந்து கத்திருப்பாங்க, எனக்கு பீரியட்ஸ், நான் வரேன், இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு உள்ளார வருவாங்க. அப்போ லிவிங் ஏரியாவில் வந்து உட்காந்தா திவ்யா கணேஷ் சும்மா டப்பா மேட்ரு, அது சும்மா டப்பா மேட்ரு, யாரும் இன்டெரக்டாக பேசாதீங்க, இது பண்ணாதீங்க, அது பண்ண, இன்டெரக்டாக பேசுகிறது தான் இந்த கேம் ஃபார்மட்டே, ஓகேங்களா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபார்மட்டு இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் சாண்ட்ரா இதுக்கு தான் இங்கே உட்கார சொன்னீங்களா, இதுக்கு தான் நீங்கள் இப்படி பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்து கத்துறாங்க. அதுக்கப்புறம் வினோத் அவர்கள் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. வினோத் அவர்கள்லாம் ஒரு மாதிரி என்ன இப்போ இவ்வளோ கோவப்படுறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கோவப்படும்போது சாண்ட்ரா வந்து வார்த்தையெல்லாம் விட ஆரம்பிச்சிடறாரு. ஓகேவா, என்ன வார்த்தையை விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவு இருக்கா அவனுக்கெல்லாம், உங்கள் வீட்டில எல்லாம் அக்கா தங்கச்சிங்க இல்லையா, அவங்க ஒரு வீட்டில எல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது ஆக்சுவலாக சரியாக தப்பா அப்படின்ற லெவலுக்கெல்லாம் போகல, எமோஷ்னலி அவங்க வந்து அப்படி இருக்காங்க, என்ன பண்ண முடியும். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் திவ்யா கணேசன்லாம் வா இப்போ என்ன போ என் மண்டை மேலே ஏறிக்கணுமா, ஏறி வந்து உட்காந்துக்க வா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயன்படுத்துகிறாங்க. இது என்ன லாங்குவேஜ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சண்டை வந்து நடந்தது. அதுக்கப்புறம் பெருசாக காம்ப்ரமைஸ் ஆகலை, ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் வந்து வந்துருச்சு. ஸோ உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்து கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த ப்ரொமோஷன்ஸை வந்து பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ அதோட எபிசோடு முடியுது. இதுதான் மக்கள் இன்றைக்கி நடந்த எபிசோடுடைய நிலவரம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை செய்யணும். அன்றில் தான் பாய் ஃப்ரம் உதய். நன்றி, வணக்கம்.